மாமா என்ன மாமா வெள்ளை அடிக்கிறீங்க? சொட்ட சொட்டையா இருக்கு. மாமா இந்தா இங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் சொட்டையா இருக்கு பாருங்க. என்ன மாமா இன்னும் கொஞ்சம் திறமை பத்தாது உங்களுக்கு. மாமா அந்த அங்க அங்க சொட்டையா இருக்கு பாருங்க, நல்லா அடிங்க.
அப்பா
என்னம்மா?
அப்பா டீயை குடிங்கப்பா, டீயை குடிச்சிட்டு வேலையை பாருங்க.
சரிம்மா சரிம்மா. சுந்தரி எனக்கு டீயே.
ஆ, உனக்கெல்லாம் டீ இல்லை, எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான். அப்பா டீயை குடிங்கப்பா, ஜூஸ் போட்டு வரேன்.
சுந்தரி உனக்கு ஜூஸ்லாம் போட தெரியுமா?
யோ பேசாம இரு.
இப்படித்தாம்மா நொய்ய நொய்யுங்கிறாமா வெள்ளை அடிக்கும்னா.
அப்பா அந்த ஆளை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்லப்பா, அதுவும் ஒன்று செய்யாது, செய்கிறவங்களையும் விடாது.
புருஷன் கொஞ்ச நாள் மதிக்கிறாளா அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கா அவர்.
சரிப்பா நான் ஜூஸ் போட்டு வைக்கிறேன், நீங்கள் வாங்க.
சரிம்மா சரிம்மா நீ உள்ள போ. என்னமோ இவங்களுக்கு மட்டும்தான் வாய் வயிறு இருக்க மாதிரி. என் பிள்ளை எவ்வளோ நல்லா டீ போட்டிருக்கு. ஆமா ஆமா உன் பிள்ளை போகிற டீயை நீ தான் குடிக்கணும். டேய் போட பொழப்பத்த பயல. என்னது பொழப்பத்த பயலா? ஒரு குட்டி செவத்துக்கு வெள்ளை அடிச்சுக்கிட்டு இந்த ஆள் பேச்ச பாரு பேச்ச. அப்பா என்னப்பா கோமா இருக்க போல? அட ஏன்டா நீ வேற. ஐ பெயிண்ட்டு. டேய் அதை இருக்குடா இருக்கிற போய்டா. அப்பா நான் ஒரே ஒரு தடவைப்பா. டேய் சொன்னா கேளு. அப்பா அப்பா இருப்பா, ஒரு தடவை மட்டும் அடிக்கிறேன். ஐயய்யா என்னடா இப்படி பண்ணிவிட்டா? ஐயோ கொட்டிருச்சே. அப்பா சரி நான் போய் விளாட்றேன். டேய் டேய் நில்றா. ஐயோ இந்த பைப்பில் கொட்டி விட்டு போயிருச்சு. இன்னும் இந்த கிளை வந்தா என்ன செய்வான்னு தெரியலையே.
யோ யோ என்னையா பண்ணி வச்சிருக்க? பூராத்தி கொட்டி வச்சிருக்க, வெள்ளையடிச்ச சோறுலாம் இப்படி ஆக்கி வச்சிருக்க.
சுந்தரி நான் இல்லை சுந்தரி, உன் மயந்தேன். ஆமா ஆமா இவன் பண்ணிவிட்டு பச்சை பையன் மேலே பழிய போறேன் பார்.
ஏயா உனக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்காயா? எங்க அப்பா கஷ்டப்பட்டு வெள்ளையடிச்சதை இப்படி நாசமாக்கிட்டீல.
ச்சே இப்படி ஒண்ணுக்காகாத பையில என் பிள்ளைய கட்டி வச்சிட்டேனே, நினைச்சா எனக்கு வேதனையா இருக்கு. ம் ஐயய்ய யாரு பெயிண்ட்டை கொட்டி விட்டது? செவுரை இப்படி நாசமாக்கி வச்சிருக்காங்க. ம் அப்பா தாத்தா உனக்கு பிடிக்காதான், அதுக்கு நீ இப்படியெல்லாம் பண்ணலாமாப்பா? போப்பா நீ இப்படி இருப்பன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலப்பா.
யோ அவன் தான் பெயிண்டை கொட்டினா செவுரை நாசமாக்குனான்னு சொன்ன, இப்ப என்ன அவன் இப்படி சொல்றான்?
என்னம்மா சொல்ற? அப்பா என்னையவா சொல்லுச்சு?
ஆமாண்டா, நீ தான் கொட்டி விட்டியாம்ல.
அப்பா நீ பழியை ஏத்துக்கன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா உனக்காக நான் அந்த பழியை ஏத்துக்கிட்டு இருந்திருப்பேன்ப்பா.
சரி விடுப்பா, நான் தான்ப்பா பெயிண்டை கொட்டினேன். அம்மா நான் தான்மா பெயிண்டை கொட்டினேன். தாத்தா நான் தான் தாத்தா பெயிண்டை கொட்டினேன். டேய் நானே பழிய ஏத்துக்கிறேன்டா, தயவு செஞ்சு இப்படி நடிக்காதடா. ஏற்கனவே அவங்க என் மேல கோவமா இருக்காங்க. ஐயோ என் பேரை மனசு வேதனைப்பட்டு பேசுறானே. ச்சே, இப்படி ஒரு கொடூரமான ஆளுக்கு என் பிள்ளைய கட்டி வச்சுட்டேனே. ஐயோ மனுஷனா இவெல்லாம்.
அப்பா அழுகாதீங்கப்பா அப்பா. ச்சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா இப்படி எல்லாத்தையும் கஷ்டப்படுத்துற? வயசான காலத்துல கூட எங்க அப்பா சம்பாதிக்கிறத பூரா உனக்கு தானேயா கொட்டுறாரு.
என்ன போன வருஷம் தீபாவளிக்கு அந்த 30 ரூபா கொடுத்ததா சொல்ற. இந்த பைபிள தான் நடிச்சுக்கிட்டு இருக்குன்னா நீங்க அதுக்கு மேல இருக்கீங்க. நானும் பொறுமையா இருக்கலாம்னு பார்த்தா ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
இவ்வளவு பண்ணிட்டு எதுத்தா பேசுற? இரு வரேன்.
போடுமா போடு, குத்து, இன்னும் நாலு போடு போடு.
இந்தா வாங்கு வாங்கு.
சுந்தரி சுந்தரி விடு சுந்தரி விடு சுந்தரி.
பேசுறதுக்கெல்லாம் பதிலுக்கு பதிலா பேசுற, வாங்கு. இன்னொரு தடவை இப்படி பண்ணிக்கிட்டு இருந்த அவ்வளவுதான் பாத்துக்கோ. அப்பா நீங்க வாங்கப்பா, நம்ம உள்ள போலாம். அந்த ஆள் இப்படியே வெளியவே கிடக்கட்டும்.
டேய் ஏன்டா அப்படி பண்ண? சும்மாப்பா விளையாட்டுக்கு ஜாலியா இருந்துச்சு. சரிப்பா நான் போய் விளையாண்டு வரேன். அடப்பாவி, இந்த பைபிளை எப்படி நம்மளை கோர்த்து விட்டுருச்சு பாருங்க மக்களே. இந்த காலத்து குழந்தைங்கள்லாம் எவனை எப்படி கோர்த்து விடலாம், எவனை எங்கே மாட்டி விடலான்ட்டு தான் அலையிறாங்க. அந்த காலத்தில் இந்த திறமை எனக்கு இருந்துருந்துச்சுன்னா எங்கேயோ போயிருப்பேன். இவளை வந்து கட்ட போறேன். சரிங்க மக்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு கதையோட வரேன்.